மகளிர் நலப்பிரிவு, லாப்ரோஸ்கோபி அறுவை சிகிச்சை, 24 மணி நேர விபத்து சிகிச்சை பிரிவு. டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, Sathuvachari, Vellore.
Hello, hello, mic check 1 2 3.
போஸ் கொடுத்தும் மாஸை நம்பியும் விஜய் அரசியல் செய்வதாக அதிமுக மகளிர் அணி துணைச் செயலாளர் நடிகை காயத்ரி ரகுராம் விமர்சித்துள்ளார்.
ஒருத்தர் போஸ் கொடுத்து அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறன்னா மாச நம்பி மட்டுமே அரசியல் செய்யற ஒரு புது கட்சி வந்திருக்கு. மாச நம்பினா மட்டும் போதுமா? வெறும் கூட்டத்தை பார்த்தா போதுமா? மக்களுக்கு நீங்க என்ன செய்வீங்க, என்ன செஞ்சிருக்கீங்க அப்படின்றத எடுத்து உரையாட வேண்டும் இல்லையா? அது இல்லையே. ஒவ்வொரு கேள்வியும் கணீர் கணீர்னு இருக்கு. ஐயா எடப்பாடியார் அவர்களோட கேள்விகள் எல்லாம் உண்மையான கேள்விகள். அவ்வளவு பிரச்சனைகள் இங்க தமிழ்நாட்டுல இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இங்க Vijay என்பவர் வெறும் கை காமிச்சுக்கிட்டு 4 வரி பேசிக்கிட்டு 5 நிமிஷம் பேசிக்கிட்டு இதான் என்னோட அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. மக்களோட பிரச்சனைகள், போதைப் பொருள், இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைகள், பெண்களுக்கு அத்தனை விஷயங்கள், பள்ளிக்கூடத்துல வந்து சரியான உணவு கொடுக்கறது இல்லை, காலை உணவு கொடுக்கறேன்னு சொல்லிட்டு சரியான உணவு கொடுக்கறது இல்லை, இந்த மாதிரி பல பல விஷயங்கள் இருக்கு. ஒரு சாதனை கூட செய்யாத திமுக இருக்கு. ஆனா வெறும் 5 நிமிஷம் மட்டும் பார்த்துட்டு மாஸ்க் காமிச்சிட்டு போறது அரசியல் கிடையாது. இங்கதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வித்தியாசம். அவர் வந்து நடிச்சுட்டே வந்து அரசியலுக்கு வரல. அவர் வந்து அரசியலுக்கு வரும்போது மக்கள் பணி அங்கேயே ஆரம்பிச்சிட்டார். நடிக்கும் போதே இருந்தது, தொடர்ந்து இருந்தது. மக்களோட பிரச்சனை, உணர்வுகள், அவரோட படத்துல ஒவ்வொரு விஷயத்திலையும் அவரோட படத்துல வந்து பிரச்சனைகள் என்னவோ அது எடுத்து சொல்லுவாரு. வெறும் என்டர்டைன்மெண்டா மட்டும் இல்லை அவர் படம், மக்களுக்கு நல்ல செய்தி, ஒரு தாய்மாரை எப்படி மதிக்கணும் அப்படின்ற ஒரு செய்தி, அந்த அளவுக்கு ஒரு நல்ல செய்தி உள்ள விஷயம். வெறும் சினிமாக்காரங்க வந்துட்டாங்க அவ்வளவுதான் அப்படி இல்ல. சினிமாக்காரருக்கு வித்தியாசமான ஒரு சினிமாக்காரர் யார் என்றால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அப்படின்றத நான் சொல்வேன். Vijay பார்த்து பயப்படுறதுக்கு நம்மளுக்கு அவசியமே கிடையாது. இளைஞர்கள் வேணா அங்க போய் மாசுக்காக ஆசைக்காக பார்க்கலாம். ஆனா வரலாறு தெரிஞ்சவங்க, உண்மையான ஹிஸ்டரி தெரிஞ்சவங்க, உண்மையான நிர்வாகம் என்னன்னு தெரிஞ்சவங்க கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்றது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது அப்படின்றத நான் சொல்லுவேன்.
Hello, hello, mic check 1 2 3.
24 மணி நேர ஐசியூ, பொதுநல மருத்துவம், எலும்பு முறிவு சிகிச்சை, ENT. Doctor Sivakumar மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.